உங்களுக்கு கேன்சர் வரக்கூடாது இல்லையா? இதை ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. உங்களை கேன்சர்ல இருந்து பாதுகாக்கிறது இந்த பி பிப்டி த்ரீங்கிற ஒரு கடவுள் தான். அதுதான் பி பிப்டி த்ரீ ஜீன். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற உயிரினங்களிலே எலிஃபென்ட்டுக்கு வந்து கேன்சர் ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மி, லெஸ் தென் ஃபைவ் பர்சன்டேஜ் தான். அந்த பி பிப்டி த்ரீ ஜீன் வந்து டுவெண்ட்டி காப்பீஸ் இருக்கு கம்பேர்ட் டு ஹியூமன். ஹியூமன்ல வந்து ஒரே ஒரு சிங்கிள் காப்பி தான் இருக்கு. பி பிப்டி த்ரீ ஜீன் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கார்டன் ஜீனோம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல டெய்லியுமே வந்து லட்சக்கணக்கான புது செல் உண்டு உண்டாகும், லட்சக்கணக்கான ஓல்டு செல் டெத் ஆகும். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்ல சம் டிஃபெக்டிவ் செல் வரப்ப அந்த டிஃபெக்டிவ் செல்லை கரெக்ட் பண்ணி நார்மல் ப்ராசஸ்ல அனுப்புறதான் வந்து இந்த பி பிப்டி த்ரீ ஜீன். ஒருவேளை அந்த டிஃபெக்டிவ் செல்லை கரெக்ட் பண்ண முடியலன்னா அந்த செல்லை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் நார்மல் மெக்கானிசம். எப்போ வந்து இந்த பி பிப்டி த்ரீ வீக்கா இருக்கோ அந்த சுச்சுவேஷன்ல என்ன நடக்குன்னா அந்த டேமேஜ் ஆன செல்லை கரெக்டும் பண்ண முடியாது, டெஸ்ட்ராயும் பண்ண முடியாது. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த டேமேஜ்டு செல்லு ரொம்ப பர்சிஸ்டண்டா நம்ம உடம்புல இருக்கும். அதுதான் கேன்சர். ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க.